IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. எல்லா பெண்களினுடைய வாழ்க்கையிலையும் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிலருக்கு அது அவங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கூட இருக்கும். திருமணம் தான் ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையின் உடலளவிலும் மனதளவிலும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முக்கிய தூண்டுகோலா அமையுது. அப்படிப்பட்ட திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்கள்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப அதிர்ஷ்டகரமானதா அமையும்னு சில குறிப்புகள் இருக்கு. அந்த குறிப்புகளை தான் இந்த வீடியோல நாங்க பகிர்ந்துக்கிறோம். மிதுன ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டா எப்பவுமே வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க விரும்புறாங்க. அதனால அந்த மாதிரியான குணாதிசயங்கள் தன்னுடைய கணவருக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் மிதுன ராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். சொந்த பந்தங்களுக்குள்ள இவங்க ரொம்பவே வலிமையாகவும் அர்ப்பணிப்போடையும் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு திறமை தங்களுடைய துணையை வசீகரிக்கும் விதமா அமையும். கடக ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டா ரொம்ப சிறந்த குடும்ப தலைவராகவும் சிறந்த கணவராகவும் சிறந்த அப்பாவாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மதிப்பு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு அதிக முயற்சி எடுப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கை பற்றிய சரியான பாடங்களை அறிவுறுத்துவாங்க. தங்களுடைய வாழ்க்கையின் சரிபாதியாக தங்களுடைய வாழ்க்கை துணையை நடத்துவாங்க. இந்த பண்புகள் எல்லாம் ஒரு பெண்ணுக்கு தேவை அப்படின்னா அவங்க கடக ராசிக்காரர்களை திருமணம் செஞ்சுக்கலாம். பெண்கள் வாழ்க்கையில முன்னேறவும் உயர் பதவி செல்லணும் அப்படின்னு விரும்பினா அவங்க துலாம் ராசிக்கார ஆண்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இவங்களினுடைய பொறுமையும் இணக்கமும் பெண்களுக்கு மிகப்பெரிய துணையா இருக்கும். இவங்க கலகலப்பானவங்களாகவும் நம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு இனிமையான குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. துணையின் மகிழ்ச்சிக்காக என்னனாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துரித முடிவோடு இருப்பாங்க. பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில தாங்களும் முன்னேறணும், குடும்பத்தையும் முன்னேற்றணும் அப்படின்னு நினைச்சா துலாம் ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அதிக கற்பனை திறன் மிக்க விருச்சிக ராசி ஆண்களை கண்ணை மூடிக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கலாமா. விருச்சிக ராசிக்காரர்கள் சிறந்த கணவரா மட்டும் இல்லாம மனைவிக்கு சிறந்த நெருங்கிய தோழனாகவும் இருப்பாங்களாம். பெண்களுக்கு சோகம் ஏற்படும் போதெல்லாம் சாய்ந்து கொள்ள தன்னுடைய தோளை தயாரா வச்சிருப்பாங்களாம். இவங்களினுடைய பொறாமை எண்ணம் மட்டும் இவங்களுடைய சின்ன குறையா இருக்கும். சின்ன சின்ன ஆச்சரியங்கள் மூலம் அதிகப்படியான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்களுக்கு காதலும் இனிமையும் அதிகம் தேவை அப்படின்னா அவங்க கும்பராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். இவங்க ரொம்ப சிறந்த துணையா விளங்குவாங்க. ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய துணையின் தேவைகளை ஒருபோதும் நிராகரிக்கவே மாட்டாங்களாம். காதலால நிறைஞ்சு இவங்களுடைய இதயம் எப்பவும் துணைக்காக நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்குமா. இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். தைரியமான பெண்களுக்கு மிகச்சிறந்த துணையா இருப்பாங்க. இவங்க தங்களுடைய துணையை எப்போதும் உற்சாகமா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்ல, கலைரசனை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. தங்களுடைய காதலுக்கென தனி வழியை வச்சிருப்பாங்க. இவங்களுடைய சுயமரியாதைக்கு பிரச்சனை ஏற்படாத வரைக்கும் இவங்க மிகச்சிறந்த துணையா இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.